Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மானாமதுரையில் விநாயகர் சதுர்த்திக்கு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் வந்து அடிக்கணக்கில் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காலத்தில் வந்து விநாயகர் வந்து சிலை இந்த மாதிரி மண்ணில் செஞ்சு ஆற்றுல கரைக்கிறது எதுக்கு அப்படின்னா மண் வளம் வந்து அதிகமாகிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மண் சிலையை கொண்டே ஆற்றுக்குள்ளே கரைப்பாங்க. இந்த விநாயகர்லாம் வடித்தது இவங்க தான்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மண்பாண்ட கூட்டுறவு குடிசை தொழிற்சங்கம். ஏறக்குறைய ஒரு 300 குடும்பம் நாங்கள் வந்து இங்கே மண்பாண்ட தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஏற்றாப்புல நாங்கள் வந்து இந்த மண்பாண்ட தொழில் செய்வோம். இப்போ இந்த வருகிற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இங்கே வந்து அரை அடி முதல் 12 அடியான விநாயகர் சிலையெல்லாம் செஞ்சு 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 நாங்கள் வியாபாரம் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றுல உள்ள கிராம மக்கள் வந்து பூரா வந்து இங்கே இந்த விநாயகர் சிலை மண்ணில் தான் செஞ்சு சாமி கும்பிடணும் அப்படின்ற அந்த ஐதீகம் பார்க்குறவங்க வந்து இங்கே வந்து அதிகமாக வந்து இந்த விநாயகர் சிலை வந்து அதிகமாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க எங்கள்கிட்ட வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி சிலை 35 ரூபாயிலேருந்து ஒரு 12 அடி சிலை ஒரு 16,000 ரூபா வரைக்கும் இங்கே விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த மண்பாண்ட தொழில் வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
எப்போவுமே வந்துட்டு பிள்ளையாருக்கு வந்து சைஸ் இந்த அளவுன்னு கொடுத்து பண்ணுவீங்களா, இல்லை நார்மலாகவே எல்லா சைஸும் நீங்களாவே?
இல்லை, ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இந்த வேலை வந்து 1.5 மாதமாக அந்த வேலை வந்து பார்ப்போம். நாங்கள் வந்து வாடிக்கையாளருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் முதல்லயே. அதே ஆரம்பிச்சு வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு இத்தனை அடி கொடுங்க, 6 அடி கொடுங்க, 5 அடி கொடுங்க, 7 அடி கொடுங்க, 8 அடி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுபடி நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டு நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா யார் யார் எப்படி வந்து லாரியில் வாங்கிட்டு போவாங்க, அப்போ வந்து எப்படி பூஜை போடுவாங்க அப்படின்றதையும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு எல்லோரும் வந்து மண்ணால் ஆன விநாயகரை வாங்கி சாமி கும்பிடுங்க. நம்ம வந்து மண் வளத்தை காக்கிறதுக்காக தான் வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி மண்பாண்டம் செய்கிறவங்களையும் காக்கணும் நம்ம வந்து. ஸோ வந்து விநாயகர் வந்து மண்ணில் செஞ்சு வாங்கி சாமி கும்பிடுங்க விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நாங்கள் வந்து மண்ணில் அடித்து தான் விநாயகர் வாங்கணும் அப்படின்றத யார் யார் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.